இங்கு அதே வேலை நடக்கிறது. சாதி சாதியாக போய் சந்தித்து கூட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு சாதியாக தமிழ்நாட்டில் என்னால் பட்டியலிட்டு சொல்ல முடியும், 8 சாதிகளை குறிவைத்து இங்கு பெரிய வேட்டையாட காத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு ஆளை உருவாக்கி அந்த ஆளின் மூலமாக அந்த சாதியில் இருக்கக்கூடிய உதிரிகளை அவன் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறான். அதற்கு எதிராக நாம் இங்கே வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு எதிரான வேலைகளை இன்னும் எப்படி தீவிரப்படுத்துவது என்பதை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் குறுக்கே வந்து நீ என்ன செய்து விட்டாய், என்ன செய்து விட்டாய் என்று நம்மை கொம்பு சீவி விடுவதற்காக சிலர் உள்ளே ஊடுருவி இருக்கிறார்கள். இந்த புல்லுருவிகளை அனுமதித்து விடக்கூடாது. ஏன் இது எதிர்க்கப்பட வேண்டியது என்றால், பொதுவாகவே இந்த பல்லு பிடிச்சு பார்க்கிறது கற்பை நிரூபிக்கிறது அப்படின்ற இடத்திலிருந்து நம்மளை லிட்மஸ் டெஸ்ட் பண்ண நான் ஏன் தீ குளிச்சு காட்டணும்? இந்த நாட்டிலேயே பேருக்கு பின்னால் சாதி போட்டுக் கொள்ளாத ஒரு மாநிலமாக இந்த மாநிலம் தான் இருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் எதற்காக தீக்குளித்து காட்ட வேண்டும்? இந்த நாட்டிலேயே அரசியலமைப்பு சட்டத்தில் முற்போக்கான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரே மாநிலமாக நான் தான் இருக்கிறேன். இதை பேசுகின்ற திராவிட இயக்கம் எதற்காக கற்பை நிரூபித்து காட்ட வேண்டும் என்று கேட்கப்படுகிறது? எதற்காக தீக்குளித்து காட்ட வேண்டும்?